THALAIVAR THAMBI THALAIMAIYIL படம் எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்துடலாம். பக்கத்து பக்கத்தில் ரெண்டு வீடு, ஒரு வீட்டில் கல்யாணம், இன்னொரு வீட்டில் சாவு, ரெண்டுமே ஒரே டைமில் நடக்குது. இதை வச்சு நடக்க போகிற காமெடி கலாட்டா தான் THALAIVAR THAMBI THALAIMAIYIL. எனக்கு இந்த படம் பிடிச்சிது. இந்த படம் பொறுத்த வரைக்கும் run time one hour fifty five minutes. ரெண்டு ஹாப்புமே ஒரு ஹவருக்குள்ளேயே முடிஞ்சிடும். ஆக்சுவலாக இங்கே எடுத்துக்கிட்ட ஸ்டோரி லைனே வேறு. இதை போட்டு இழு இழுன்னு இழுக்காமல் என்ன தேவையோ அதை மட்டும் எடுத்திருக்காங்க. இதுதான் இந்த படத்தோட முக்கியமான பாசிட்டிவ். ஸோ மூவி பெருசாக எங்கேயும் போர் அடிக்காது. இந்த ஸ்டோரியை ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியாக சொல்ல ட்ரை பண்ணது இந்த படத்தோட இன்னொரு ப்ளஸ் பாசிட்டிவ்னு சொல்லலாம். காமெடி நிறைய இடத்துல ஒர்க் ஆச்சு. பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் தேட்டர்ஸில் மொத்த ஆடியன்ஸும் சிரித்தாங்க. காஸ்டிங் இந்த படத்தோட இன்னொரு ப்ளஸ்ஸாக சொல்லலாம். jiva வில் ஸ்டார்ட் பண்ணி கல்யாண மாப்பிள்ளை, கல்யாண பொண்ணு, கல்யாண மாப்பிள்ளையோட தம்பி, தம்பி ரம்யா, இளவரசி எல்லாருமே சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. jiva க்குன்னு தனியாக ஒரு ரொமான்டிக் ட்ராக் இதில் கிடையாது. ஆக்சுவலாக அந்த படத்தில் ஹீரோயினே இல்லை. ஸோ போரிங் மூமெண்ட்ஸ் எல்லாம் இதில் பெருசாக எதுவும் கிடையாது. இவங்க எடுத்துக்கிட்ட லைன் சின்னது. இதில் காமெடிஸ் நிறைய இடத்துல இருக்குது. பட் இருந்தாலுமே இன்னும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான காமெடிஸ் ஆட் பண்ணியிருந்தால் இன்னுமே இந்த படம் பெட்டராக வந்திருக்கும். ஆக்சுவலாக பார்க்கிங் மாதிரியான ஒரு லைன் தான் இதில் இருக்குது. இதை ஃபன் வேல சொல்லியிருக்காங்க. ஓவராலாக ஒன் டைம் பார்க்குறதுக்கு ஒரு ஒர்த்தான படம் தான் இந்த THALAIVAR THAMBI THALAIMAIYIL. இந்த பொங்கலுக்கு ஃபேமிலியோட ஒரு மூவிக்கு நீங்கள் போகணுன்னா கண்டிப்பாக இந்த படத்தை ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக இந்த படம் உங்களை டிசப்பாயின்ட் பண்ணாது. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.